வணக்கம் மாணவர்களை, நாம் இன்று ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் தாள் இரண்டாம் பருவம் இயல் மூன்று கற்கண்டு என்னும் தலைப்பில் உள்ள தொழில் பெயர் என்னும் இலக்கணத்தை பார்க்க போகிறோம். வாங்க மாணவர்களை பார்க்கலாம். பெயர் சொல் ஆறு வகைப்படும். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் இதில் வரக்கூடிய தொழிற்பெயரை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இத்தொடரில் உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். ஒரு செயல் ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். எண் என்றால் ஒருமை பன்மையை குறிப்பது, இடம் தன்மை முன்னிலை படர்க்கை, காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம், பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் இவற்றிலே எல்லாம் இது காட்டாது, படர்க்கை இடத்தில் மட்டுமே தான் வரும். சான்றாக படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர் என்றும் முதல் முதல்நிலை தொழிற்பெயர் என்றும் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எனவும் வகைப்படுத்துவர். தொழிற்பெயரை பகு விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என வகைப்படுத்துவர். விகுதி பெற்ற தொழிற்பெயர் நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பெயர்களை நாம் கவனிக்கும் பொழுது இவற்றில் நட, உண், வாழ் ஆகியன வினை பகுதிகள். தல், அல், உ, கை. நடத்தல், நடத்தல்ல உள்ள தல், நட தல், உண்ணல் உண் அல், வாழ்வு வா வாழ் உ, வாழ்க்கை வாழ் கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயராக அமைகின்றன. இவ்வாறு வினை பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my போன்றவை தொழிற்பெயர் விகுதிகளாக வரும். சான்றாக தருதல், தல், கூறல், அல், ஆட்டம், அம், விலை, ஐ, வருகை, கை, பார்வை, வை, போக்கு, கு, நட்பு, பு, மறைவு, உ, மறதி, தி, உணர்ச்சி, சி, கல்வி, வி, செய்யாமை, மை இவை அனைத்தும் தொழிற்பெயர் விகுதிகளாக வரும். அடுத்ததாக முதல்நிலை தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இடி, கொதி என்னும் சொற்களில் இடித்தல், கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை முதல்நிலை என்பர். முதல் நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அமைவது முதல் நிலை தொழிற்பெயர் எனப்படும். சான்றாக செல்லமாக ஓர் அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இவற்றில் அடிகோடிட்ட சொற்கள் அடி, புகழ். இந்த அடிகோடிட்ட சொற்கள் விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. இத்தொடரில் பேறு, சூடு ஆகிய சொற்களை கவனிக்கும் பொழுது பெரு, சுடு என்னும் பகுதிகளின் முதல் எழுத்து நீண்டு பேறு, சூடு என திரிந்து தொழில் பெயராக மாறி உள்ளன. இவ்வாறு முதல் நிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் எனப்படும். சான்றாக விடு, வீடு, மின், மீன், கொள், கோள், உடன்படு, உடன்பாடு. இதில் உள்ள மதிப்பீடை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வருவனவற்றில் விகுதி பெற்ற தொழில் பெயர் எது? படித்தல். பின்வருவனவற்றில் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் எது? ஊறு. பொறுத்துக. ஓட்டம் விகுதி பெற்ற தொழில் பெயர், பிடி முதல் நிலை தொழில் பெயர், சூடு முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். சிறுவினா. வளர்த்தல், பேசுதல் இவை எவ்வகை பெயர்கள்? விளக்கம் தருக. வளர்த்தல், பேசுதல் ஆகியன தொழில் பெயர்களாகும். இவை செயல்களின் பெயர்களாய் அமைந்துள்ளன. இவ்வாறு செயல் அல்லது வினையின் பெயரால் அமைவது தொ அமைவது தொழிற் பெயராகும். முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் என்றால் என்ன? சான்று தருக. சுடுதல், கெடுதல், விடுதல் இவை தொழில் பெயர்களாகும். இவற்றின் பகுதிகள் சுடு, கெடு, விடு ஆகும். இப்பகுதிகள் சூடு, கேடு, வீடு என திரிந்து சுடுதல், கெடுதல், விடுதல் என பொருள்படும் தொழில் பெயராய் நிற்கின்றன. இவ்வாறு முதல் நிலை திரிந்து தொழில் பெயராய் வருதல் முதல் நிலை திரிந்த தொழில் பெயராகும். இதற்கு அடுத்ததாக இயல் மூன்று வாழ்வியல் என்னும் தலைப்பில் உள்ள திருக்குறளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். முதலில் கல்வி. கல்வி என்னும் அதிகாரத்தில் உள்ள பாடல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்க வேண்டியவற்றை பிழை இல்லாமல் நாம் கற்க வேண்டும். கற்ற பின் அதன் வழியிலேயே நாம் நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை. ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் எவ்வளவு முக்கியமோ அதே போல எண் எண் என்றால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நாம் படிப்போம் அல்லவா? அந்த எண்களும் எழுத்து என்றால் உயிரெழுத்து மெய்யெழுத்து, இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்களை போன்றவை. தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தோண்டுகின்ற அளவிற்கு ஏற்ப மணற்கேணியில் நீர் ஊறும். அதுபோல் கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு அறிவு வளரும். நாம் மண்ணை தோண்டுகின்ற போது அதிலிருந்து நீரானது ஊறும். கேணி என்றால் கிணறு, கிணறிலிருந்து நீர் ஊறும். அதுபோல நாம் கற்க கற்க நம்மளுடைய அறிவும் வளரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. ஒருவருக்கு அதை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை. கேடில்லாத செல்வம் என்றால் அழிவில்லாத செல்வம் கல்வியானது. மற்ற செல்வங்கள் எல்லாம் பிறரால் கவரக்கூடியது. அதனால் ஒருவனுக்கு சிறந்த செல்வம் கல்வி செல்வமாகும். அதனை தவிர வேறு எந்த செல்வமும் சிறந்த செல்வமாகாது. தெரிந்து செயல்வகை என்னும் அதிகாரத்தில் உள்ள பாடல். செய்தக்க அல்லல் செய்யகெடும் செய்தக்க செய்யாமை ஆயினும் கெடும். செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்ய செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் நமக்கு தீமைதான் வரும். நாம் செய்யக்கூட தீமையான காரியங்கள் செய்யாமல் இருப்பதாலும் செய்ய தகுந்த செயல்களை நாம் செய்யாமல் விடுவதாலும் நமக்கு தீமைதான் உண்டாகும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எந்த செயலையும் நன்கு சிந்தித்த பின் தொடங்க வேண்டும். தொடங்கிய பின் எண்ணி பார்க்கலாம் என்பது குற்றமாகும். நாம் எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்னால் நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அந்த செயலை செய்ய தொடங்கிய பின் சிந்தித்தால் நமக்கு அது பல வகைகளிலும் தீங்காகத்தான் அமையும். நன்றாற்றல் உள்ளும் தவறென்று அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. நாம் ஒருவருடைய பண்பை அறிந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நன்மை செய்தாலும் தீமையே வந்து சேரும். நாம் ஒருவருக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும். இல்லாது நாம் நன்மையை செய்தாலும் அது அவர்களுக்கு தீங்காகத்தான் அமையும். சுற்றந்தாழல். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும். அத்தகைய பண்பு உடையவர்களிடமே செல்வமும் சேரும். காக்கையானது ஒரு இடத்தில் அதற்கு தேவையான உணவு கிடைத்தால் அது காக்கா என்று கரைந்து மற்ற காக்கா கூட்டத்தையும் அழைத்து தான் உண்ணும். அத்தகைய பண்பு உடைய அப்படிப்பட்ட பண்புடைய மனிதர்களிடத்திலும் தான் செல்வமும் சேரும் என்று கூறுகிறார். மடியின்மை. மடியை மடியா ஒழுகல் குடியை குடியா வேண்டுபவர்.
தம் குடியை சிறப்புடைய குடியாக செய்ய விரும்புபவர்கள் சோம்பலை துன்பமாக கருதி முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். தன்னுடைய குடியை சிறப்பாக வாழ விரும்புபவர்கள் சோம்பலை நீக்கி அதை துன்பமென கருதி அதை விட்டுவிட்டு நன்முயற்சியோடு வாழ்தல் வேண்டும். அடுத்த தலைப்பு இடுக்கண் அழியாமை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படா படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவார். ஒரு சிறு துன்பம் வந்தால் அதனை நினைத்து நாம் வருந்தி கலங்காமல் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை நாம் வென்று விட வேண்டும் என்பது இதன் பொருளாகும். திருக்குறளில் உள்ள மதிப்பீடை பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டேஸ் தீமை உண்டாக்கும் செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவர்களிடம் டேஸ் இருக்கக்கூடாது. சோம்பல். எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன எழுத்து பிளஸ் என்ப. கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன கரைந்து கூட்டல் உண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கற்றனைத்தூறும். பொருத்துக. கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல், உயிர்க்கு கண்கள் எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம் கல்வி, எண்ணி துணிக செயல், கரவா கரைந்துண்ணும் காகம். குறுவினா. நன்மை செய்வதிலும் தீமை உண்டாகும் எப்போது? ஒருவருக்கு நன்மை செய்யும் போது அவரவர் இயல்பறிந்து பொருத்தமானதாய் செய்ய வேண்டும். இயல்பறியாமல் செய்தால் தீமை உண்டாகும். தீமை உண்டாக்கும் இரு செயல்களை எழுதுக. செய்யத்தகாத செயல்களை செய்தல், செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் கைவிடுதல் ஆகிய இரண்டும் தீமை உண்டாக்கும். துன்பத்திற்கு துன்பம் உண்டாக்குபவர் யார்? துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்றுவிடுவர். கலை சொல்லை அறிவோம். படைப்பாளர் கிரியேட்டர், சிற்பம் கல்ப்சர், கலைஞர் ஆர்டிஸ்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட், அழகியல் அஸ் ஆஸ்தட்டிக்ஸ், தூரிகை பிரஷ், கருத்துப்படம் கார்ட்டூன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். திருக்குறளில் இந்த மூன்று பாடலும் மனப்பாட பாடலாகும். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நன்றி மாணவர்களே.